அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1815வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் 3வது மாதம் இந்த 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தேர்வு எழுத போகிற எழுதி கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய சுகத்துக்காக, அவங்க நல்ல மனப்பாடம் செய்யும்படியாக, வேற எங்கேயும் சிந்தனையை செலுத்தாதபடி அந்த தேர்வுல நல்ல கேட்கப்படுகிற கேள்விக்கு நல்ல பதில் எழுதும்படியாக, அதிக மதிப்பெண்கள் பெறும்படியாக ஜெபிப்போம். தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 20வது வசனம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்த பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, யாத்திராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 20லிருந்து 33 வசனங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுவித்து கானானுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக அவர்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் நடத்துகிற வழியில என்னெல்லாம் காணப்படும், நீங்க எப்படி இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஒரு வார்த்தையை ரொம்ப தெளிவா சொல்றாரு, வழியிலே உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதற்கும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா காக்கிறவர், அதோடு மாத்திரமல்ல கொண்டு சேர்க்கிறவர். இன்னைக்கு அநேக நேரங்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம் கவலைப்படுகிறோம். என் வாழ்க்கை எப்படிதான் இருக்குன்னு தெரியல, இனிமே எப்படிதான் இருக்க போறேன்னு தெரியல, இவ்வளவு ஏகப்பட்ட பிரச்சனை, சத்துருக்களுடைய போராட்டம், எதிரிகள்லாம் நமக்கு விரோதமா எழும்புகிறார்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலை இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அப்படித்தான் இருந்தது. தேவர் தான் அவங்களை விடுவித்து நடத்தி கொண்டு வந்தார். ஆனா வருகிற வழியிலேயே சத்துருக்கள் இஸ்ரவேல் பாளையத்துக்கு விரோதமாக எழும்புகின்றனர். ஆகவேதான் கர்த்தர் இந்த வசன பகுதிகளில் சொல்லியிருக்கிறார், என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார், அவர்களை நான் அதம் பண்ணுவேன். நம்ம ஒன்றும் அதம் பண்ண வேண்டாம், ஆண்டவர் எதிரிகள் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போவாரு. ஆனா அவரே அந்த சத்துருக்களை பார்த்துருவாரு.
அவரே சத்துருக்களை துரத்திடுவார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட சத்துருக்கள் இருக்கலாம். இப்படி எழும்பி இருக்கிறாங்களே தேவனுடைய சபைக்கு விரோதமாக, சபை மக்களுக்கு விரோதமாய், தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாய், என்னுடைய பிசினஸ்க்கு விரோதமாய் இப்படி அநேக எழும்பி இருக்கிறார்களே என்று சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனால் உங்களை காக்கும்படிக்கு தேவன் உங்களுடனே கூட இருக்கிறார். வழியிலே உங்களை காக்கிற தேவன் இந்த நாளிலும் தேவன் உங்களை காப்பார் என்பது நிச்சயம் இருக்கட்டும். என்னை அக்கறைக்கு கொண்டு சேர்ப்பார், என்னை பாதியில கைவிட மாட்டார், என் பிள்ளைகளை கைவிட மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் சொல்றாரு, அவர் உங்களை காக்கணும், அவர் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு கொண்டு சேர்க்கணும், எதிரிகள் நம்ம தொடக்கூடாது, நம்முடைய ஆகாரம் ஆசீர்வாதமா இருக்கணும்னா இதுல சொல்லப்பட்டிருக்கிறது யாத்திராகமம் 23, 21, 22. நீங்களும் வேதத்தை திறந்து வாசிங்க, உங்களுக்கு இதனுடைய சம்பவம் புரியும். அவர் சமூகத்தில் எச்சரிக்கையா இருந்து அவர் வாக்குக்கு செவி கொடு, அவரை கோபப்படுத்தாதே, உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது, நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கணும், அவர் சமூகத்துல இருக்கணும், அவரை கோபப்படுத்தக்கூடாது, அவர் வாக்குக்கு நன்றாய் செவி கொடுக்கணும். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் தேவ சமூகத்துல அப்படி அமர்ந்து இருக்கணும் சில சூழ்நிலையில. ஆகவேதான் சொல்றாரு, அவரை கோபப்படுத்தாத, ஆனா நான் உன் சத்துருக்கு சத்துருவா இருப்பேன், உன்னை விரோதிக்கிறவங்களை நான் பார்த்து கொள்ளுவேன் அப்படிங்கிறாரு. வேதத்துல யாத்திராகமம் 14:14 பாத்தீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீர்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பிரயாணத்தை பாதுகாக்கிறவர், ஆவிக்குரிய பிரயாணத்தை பார்க்கிறவர். அது மாத்திரமில்லை, இந்த உலக வாழ்க்கையினுடைய பிரயாணத்திலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கிறது. ஒன்று தைரியமா இருக்கட்டும், எனக்காக ஆண்டவர் தூதனை நமக்கு அனுப்பியிருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் முன்பதாகவும் பின்பதாகவும் காக்கிறவர். ஆண்டவர் ஆயத்தம் பண்ணின பரம கானானுக்கு கொண்டு போய் சேர்க்கிறவரையும் அவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கேட்ட வார்த்தையின்படி எங்களுக்காக இந்த வழியில எங்களை காத்து கொண்டிருக்கிறீர். எங்களை கொண்டு போய் சேர்க்கிற வரையும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கும் ஆண்டவரே. விசேஷவனமாய் பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்தப்பட கிருபை பாராட்டுங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட வரட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேகருடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆம். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.